வணக்கம் உறவுகளே, KA Jaffna arrow சேனலில் ஊடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நீங்கள் தரும் ஆதரவுக்கு நன்றியை தெரிவிப்பதோடு, நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதிதாக வருகை தருபவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கொமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்தும் எங்கள் சேனலுடன் இணைந்திருங்கள்.
வணக்கம் உறவுகளே, உங்களை சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி. உறவுகளே, நீங்கள் எல்லோரும் வைத்தியசாலை சென்றிருப்பீர்கள். அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிற்பாடு கூடுதலாக எல்லோருமே வைத்தியசாலையை அணுகியிருப்பீர்கள். அதாவது உங்களுடைய அந்த நோய் காரணமாக அதற்கு மருந்தெடுப்பதற்காக, அந்த மாத்திரை எடுப்பதற்காக அல்லது குளிசை எடுப்பதற்காக நீங்கள் வைத்தியசாலையை அணுகியிருப்பீர்கள். அங்கே பல வகையான மருந்துகளை நீங்கள் வாங்கியிருப்பீர்கள். அதாவது வைத்தியருடைய ஆலோசனைக்கு அமைய அவர்களால் தரப்படுகின்ற அந்த பல வகையான மருந்துகளை நீங்கள் வாங்கியிருப்பீர்கள். அதிலே நீங்கள் பார்த்தா தெரியும், ஒவ்வொரு மாத்திரைகளும் ஒவ்வொரு வடிவங்களில் இருக்கும், ஒவ்வொரு நிறங்களில் இருக்கும். அதிலே நாங்கள் இப்பொழுது சொல்ல இருப்பது என்னென்றால், அந்த நீங்கள் வாங்குகின்ற அந்த மாத்திரையில், அதாவது குளிசையில், சில குளிசையை பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த நடுவில் ஒரு கோடு வரும். அது அந்த கோடு ஏன் வருகிறது என்று தெரியுமா? உண்மையில் அந்த ஒரு உதாரணமாக சொல்வதானால், ஒரு குளிசையிலே 100 மில்லிகிராம் என்று இருக்கும், 100 மில்லிகிராம் குளிசையாக இருக்கும். அதிலே நடுவிலே ஒரு கோடு இருக்கும். அது என்னத்துக்காக அந்த கோடு வருகிறது என்றால், நீங்கள் வைத்தியர்னால் சில நேரம் பரிந்துரைக்கப்படும், இதில் பாதி தான் சாப்பிட வேண்டும் என்று. அப்பொழுது நாங்கள் அந்த கோடு வலப்பக்கம் 50 மில்லிகிராம், இடப்பக்கம் 50 மில்லிகிராமாக பிரிக்கப்பட்டு நடுவிலே ஒரு கோடு இருக்கும். நீங்கள் அதை அரைவாசியாக உடைத்து சாப்பிடுவதற்காகத்தான் அந்த நடுவிலே சில மாத்திரைகளுக்கு கோடு வருகிறது. இதை விட பொதுவாக அந்த மாத்திரைகளை நீங்கள் உட்கொள்ளும் போது ஒரு மாத்திரை கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு மாத்திரை 6 மணி தொடக்கம் 8 மணி வரையும் தான் அந்த மாத்திரை வேலை செய்யும். அதான் நீங்கள் தலையடி என்ற ஒரு 2 பனடோலை குடித்தீர்கள் என்றால் பிறகு குடிப்பது ஒரு 6 மணி நேரத்துக்கு பிறகுதான். அதற்கேற்ற வகையில் தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது கலந்து ரத்தத்தில் கலக்கு மட்டும் ஒரு 6 மணி நேரம் எடுக்கும். இதை விட இந்த 24 மணி நேரம் வேலை செய்கிற மாத்திரைகள் எல்லாம் இருக்குது. இந்த SR DR என்ற ஒரு மாத்திரைகள் 24 மணி நேரம் வேலை செய்கிற மாதிரி தான் அது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் உண்டு, அந்த குளிசைகளில் நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த வேறு வேறு வடிவங்களில் வேறு வேறு நிறங்களில் எல்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கும். அதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்கிறது. அந்த உள்ளெடுக்கும் தன்மையை இலவாக்கவும் சேமிக்கிறது, அதாவது வீட்டில் வச்சு சேமிக்கிறதுக்கு அந்த கொண்டு செல்கிற இலவாக தான் அந்த கூடுதலாக அந்த மருந்துகள் எல்லாம் தயாரிக்கப்படுகிறது. இதை விட இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சில தார மருந்துகளில் சிவப்புன்ற கோடு இருக்கும்.
அந்த கோடு என்னத்துக்கு போடுறது தெரியுமா? கூடுதலாக எல்லா மருந்துமே நாங்கள் பாவிக்க வேணுமென்றால் வைத்தியருடைய ஆலோசனைக்கு அமையத்தான் பாவிக்க வேண்டும். ஆனால் நாங்கள் உடனடியாக ஒரு சின்ன வருத்தம் பண்ணோன்னே ஃபார்மசிக்கு போய் மருந்தை வேண்டி நாங்களே சில மருந்துகளை வேண்டி பாவிக்கிறோம். அது முற்று முழுதும் தவறு. வைத்தியருடைய ஆலோசனை இன்றி எந்த மருந்துமே நாங்கள் பாவிக்கக்கூடாது. இதை விட இந்த சிவப்புன்ற கோடுகள் நீங்கள் பார்த்தா தெரியும், சில மாத்திரைகள் தரும் பொழுது அதில் இந்த சிவப்புன்ற கோடு இருக்குது. அது கட்டாயமாக வைத்தியருடைய பரிந்துரை இல்லாமல் அந்த மாத்திரைகள் நாங்கள் பாவிக்கக்கூடாது, அதாவது சாப்பிடக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த சிவப்பு கோடு அவர்களால் அது அச்சடிக்கப்பட்டு வருகிறது. அந்த மாத்திரைகள் வைத்தியருடைய ஆலோசனை இன்றி நாங்கள் அதை எடுக்கக்கூடாது. இதை விட வேறு வேறு வடிவங்களில் எல்லாம் மாத்திரை வர அந்த மூலப்பொருட்களின் அளவை பொறுத்து தான் அந்த வேறு வேறு வடிவங்களிலே மாத்திரைகள் தயாரிக்கப்படுகிறது. பல நிறங்களிலே தயாரிக்கப்படுகிறது. அந்த மூலப்பொருட்களின் அளவை பொறுத்து தான் அவைகள் தயாரிக்கப்படுகிறது. நீங்கள் இன்றிலிருந்தாவது அந்த மாத்திரைகளை பற்றி சிறிய ஒரு தகவலை பெற்றிருப்பீர்கள். அதாவது அந்த நடுவிலே கோடு வருகிறது, பாதி பாதியாக சரி பாதியாக உடைத்து சாப்பிடுவதற்காகவும், மற்றது அந்த உங்களுக்கு தரும் பொழுது அந்த சிவப்பு கோடு ஒன்று அடித்திருப்பார்கள். அந்த கோடு வரும்பொழுது நீங்கள் அந்த மாத்திரைகளை வெளியில் வைத்தியருடைய ஆலோசனை இன்றி, அவருடைய பரிந்துரை இன்றி நீங்கள் அதை வெளியில் வேண்டி சாப்பிடக்கூடாது என்பதை மிகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.